ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஆயுதபூஜை இப்போ தான் நம்ம கம்பெனியில் எல்லாம் கொண்டாடினோம். எல்லாம் நேற்று தான் முடித்தோம். அதில் நிறைய மீந்து போன பொரினா, ஐ மீன் வந்து எல்லாருக்கும் வாங்குறதுக்காக நம்ம கணக்காக வாங்க முடியாது. எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் பொரி மீற தான் செய்யும். அதனால் அந்த பொரியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எப்படி ஒரு ஹெல்த்தியாக பசங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இப்போ எல்லாம் லீவ் டைமில் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே படம் பார்க்கலாம். அதுமாரி வந்து ஒரு டக்குன்னு காலியும் ஆகிடும். பொரியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுக்கான ஒரு ரெசிபி சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பொரி எடுத்திருக்கேன். நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட இது. பொரி, வறுத்த வேர்க்கடலை, ஆனியன், கேரட், கொஞ்சோண்டு தேங்காய், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் ஸ்பைசஸ்க்கு. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் காரத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு டொமேட்டோ, கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு. இது கூட வந்துட்டு நீங்கள் என்ன செய்யலான்னா மிக்சர் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி
வெறும் பொரி, வெங்காயம், தக்காளி, கார்னு, வேர்க்கடலை, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, லைட்டாக லெமன் ஜூஸ், அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சீக்கிரம் பசி எடுக்காது. டயட் பிளான் பண்ணுறவங்க இதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 4 o'clock டைம்லேயோ இல்லை மார்னிங் இந்தமாரி 11 o'clock டைம்லேயோ சேர்த்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.